ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவை முழுமையாக கேள், இறுதி வரை கேள் என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, இந்த உலக வாழ்வில் உன் மகிழ்ச்சிக்கு நீதான் பொறுப்பாக வேண்டும். உன் மகிழ்ச்சியை ஒருபோதும் பாதிக்கக்கூடாது. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே என் பிள்ளையே. உனக்கு எது நடக்க வேண்டுமோ, எந்த செயல் எவ்வாறு நடக்க வேண்டுமோ அவற்றை நீயே முன் நின்று நடத்திக்கொள் என் பிள்ளையே. மற்றவர்களை அணுகாமல், அவர்களின் உதவி கேறாமல் நீயே உன் செயல்களை செய்யும் பொழுது அதில் ஏமாற்றம் இருக்காது. உன் அப்பா முருகனை நம்பி ஒவ்வொரு செயலையும் தொடங்கு என் பிள்ளையே. இந்த உலக வாழ்க்கையில் யாருடைய மகிழ்ச்சிக்கும் யாரும் பொறுப்பல்ல, யாருடைய துயரத்திற்கும் யாரும் பொறுப்பல்ல. உன்னுடைய மகிழ்ச்சியோ உன்னுடைய துயரமோ நீயே முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். யாரையும் எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டே இருக்காதே என் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையை நீயே மாற்றிக்கொள்ள முயற்சி செய். நாளை முதல் உனது உலகம் வித்தியாசமாக இருக்கப் போகிறது என் பிள்ளையே. இன்று முதல் உனது செயல்களை கவனித்து, ஆழமாக கவனித்து உன்னை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நீ மீட்டெடுக்க வேண்டும் என் தங்கமே. ஏனென்றால் உன்னை தவிர எதுவும் இங்கு உண்மையானது அல்ல. உன்னை நீ புரிந்து கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே. இறைவன் மனிதனுக்கு சோதனை தருவது மனிதன் தன்னைத்தானே புரிந்து கொள்வதற்காகவே. சோதனைகளை சந்திக்கும் வரை எல்லா மனிதர்களும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சோதனைகளை சந்திக்கும் பொழுதுதான் நமக்குள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. ஒவ்வொருவருடைய உண்மையான எண்ணமும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுகிறது. நமது உண்மையான குணத்தை பரிசிக்கவே இறைவன் சோதனைகளை தருகிறான். நாளை முதல் புதிய நாளை துவங்கு. பொறுமையை மேலான தவமும் இல்லை, இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட மேலான அறமும் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் உன்னை சூழ்ந்தாலுமே கூட இருளை விளக்கும் கதிரவனைப் போல அதை நீக்கி அடுத்த வெற்றி வழியில் காலடி எடுத்து வை என் பிள்ளையே. முடியும் வரை அல்ல, இலக்கினை அடையும் வரை போராடிக்கொண்டே இரு என் பிள்ளையே. நாளைய விடியல் உன் வாழ்விலும் விடியட்டும். நீ காத்திருந்த விடியலாக நாளை விடியல் அமையட்டும் என் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. மாற்றத்திற்கான தொடக்கம் உன் முயற்சியில்தான் உள்ளது. உலகம் எப்போதும் வெற்றியாளர்களை மட்டுமே பாராட்டுகிறது. ஆனால் அந்த வெற்றியின் பின்னால் இருக்கும் போராட்டங்களையும் துன்பங்களையும் தன்னம்பிக்கையையும் பலர் கவனிப்பதில்லை. உண்மையில் வெற்றி என்பது ஒரு நாளில் கிடைத்தது அல்ல. அது காலம் எடுத்தும் மன உறுதியும் எடுத்தும் உருவாகும் ஒரு பயணம் பிள்ளையே. நீ பலமுறை தோல்வி அடைந்தாலும் அதை பார்த்து நாமே நம்மை குறித்து எண்ணிக்கொள்வது தவறு. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான ஒரு படிக்கட்டு. என்னால் முடியாது என்ற எண்ணம் தோற்றுப்போகும். நான் முயற்சிக்கிறேன் என்ற தலையை நிமிர்ந்து எழுந்து வா என் பிள்ளையே. உன் கனவுகள் சிறியதாக இருக்கக்கூடாது என் பிள்ளையே.
பெரிய கனவுகளை கண்டு அதை அடைவதே வாழ்க்கை. ஆனால் அந்த கனவுகளை நனவாக்கும் வலிமை உனக்குள் இருக்கிறது. என் பிள்ளையே, உனது வலிமையை அறிந்து கொள். உனது திறமையை நம்பு. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதில் கவலைப்படாதே. உன் பாதையை தேர்ந்தெடுத்து செல். நீ உனது பாதையை தேர்ந்தெடுத்து அதில் நேர்மையுடன் உறுதியுடனும் பயணித்து விடு என் பிள்ளையே. வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை விழ வைக்க அல்ல, வளர வைக்கும். ஒவ்வொரு தடையும் ஒரு பாடம். இன்று நீ எங்கு இருந்தாலும் பரவாயில்லை, நீ எங்கு போக விரும்புகிறாய் என்பதுதான் முக்கியம் என் பிள்ளையே. நம்பிக்கை, முயற்சி, நிலைத்தன்மை இந்த மூன்றும் உன்னை உன்னுடைய இலக்கிற்கு கொண்டு செல்லும். ஏனெனில் உன் எதிர்காலம் உன் கையில்தான் இருக்கிறது என் பிள்ளையே. நீ நினைக்கும் அளவுக்கு நீ பலவீனமானவன் அல்ல என் பிள்ளையே. நிச்சயமாக இல்லை. உன் உள்ளத்தில் இருக்கின்ற சக்தியை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஒரு தீபம் இருளை விரட்டுவது போல ஒரு நம்பிக்கை உன்னால் ஒரு முழு வாழ்வையும் மாற்ற முடியும் என்பதை உணரு என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ எதிர்கொள்ளும் சவால்கள் வாழ்க்கையில் வருவது தேவையானவை. அவை இல்லாமல் நீ வளர முடியாது. ஒரு மரம் வேர்களை ஆழமாக பரப்பிக்கொள்ள வேண்டுமானால் பல புயல்களை எதிர்கொள்கிறது. அதேபோல உன்னுடைய உள்ளத்தை வலுப்படுத்தும் விதமாக வாழ்க்கையில் சோதனைகள் வருகின்றன. வெற்றி என்பது நமக்குள் துவங்கும் கனவு. முயற்சிக்காதவர்கள் மட்டுமே தோல்வியடைகின்றார்கள். இன்று சிரமப்பட்டால் நாளை சிரிக்கலாம் என் பிள்ளையே. உன்னால் முடியாது என்று யாரும் சொன்னால் அது செயல்பட வேண்டும் என்பதற்கான சான்று. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய பாடமாக இருக்க வேண்டும். எதிரிகளை வெல்ல வேண்டும் என்றால் முதலில் உன் நெஞ்சத்தை வெல்ல வேண்டும் என் பிள்ளையே. முன்னேற விரும்புகிறாய் என்றால் சோம்பேறி நிலையை விட்டுவிடு என் பிள்ளையே. நீ நினைப்பதை விட நீ பலவீனமானவன் அல்ல. இன்று பசியால் உழைத்தால் நாளை மகிழ்ச்சியாய் வாழலாம். நேரம் தாண்டி உழைத்தவர்கள்தான் வரலாற்றை எழுதுகிறார்கள் என் பிள்ளையே. உனது சிறிய பயம் கூட பெரிய வெற்றியை முடக்கிவிடும். உழைப்பிற்கு பதிலாக வரும் வெற்றி மிக இனிமையாக இருக்கும். பிறர் நம்பாத இடத்தில் நீ நம்பிக்கை கொள் என் பிள்ளையே. நீ நம்புகிற வரை முடியாது என்பதை உண்மை அல்ல. தோல்வி வந்துவிட்டது என்பதற்காக பதில் வெற்றி வரப்போகிறது என்று அர்த்தம். கடைசி வரை நம்பிக்கையை விட்டு விடாதே. ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக தொடங்கு. உன் கனவுகள் பெரியவையாக இருந்தால் உன் முயற்சியும் பெரியதாக இருக்க வேண்டும். சவால்கள் இல்லாமல் வெற்றி இல்லை. உன் பயணம் சிரமமானதாக இருந்தால் உன் இலக்கு விலைமதிப்பில்லாததாக இருக்கும். என் பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இன்னும் சிறு நாட்கள்தான் உனக்கு இந்த சோதனை காலம் எல்லாம். உனக்கு கூடிய விரைவில் வாக்களிக்கிறேன்.
உன் வாழ்க்கையில் போராட்டம் நீங்கி மிகவும் சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. பல அதிசயங்கள் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும். என் பிள்ளையே, எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டி வருமோ என்ற அச்சம் உன் மனதில் உள்ளது. உன்னோடு துணையாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகிறேன் என் பிள்ளையே. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகிறேன். ஏன் உன் மனதில் இவ்வளவு பாரங்களை வைத்துள்ளாய்? நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் நடக்கப் போவதை மாற்றலாம். இந்த நாளில் எதற்கு கலங்குகிறாய்? நாம் சேர்ந்து பயணிப்போம். நான் உன்னை என் பன்னிரு கரங்கள் கொண்டு காப்பேன். நீ கேட்டது போல் உன் இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரப்போகிறது என் பிள்ளையே. உன் குடும்பத்தில் ஒரு நபர் சேரப்போகிறார். எதையும் எதிர்மறையாக சிந்திப்பதை விடுத்து நல்லது மட்டுமே நடக்கும் என்று நினை. உன் நல்ல சிந்தனை அனைத்தையும் நடத்தி காட்டும். அப்போது நீ ஆச்சரியப்பட்டு அளவிற்கு எல்லாம் கிடைக்கும். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து இரவு எல்லாம் தூங்காமல் கலங்குகிறாய். வெகு விரைவில் எல்லாம் சரியாகும். குடும்பத்துடன் என் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய் என் பிள்ளையே. எல்லாம் வெகு விரைவில் சரியாகும். குடும்பத்துடன் என் கோவிலுக்கு வா. உன்னை நம்பித்தான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறது முருகா என்று நீ கூறியது கேட்கிறது. அதே நம்பிக்கையுடன் இரு. இன்னும் சில நாட்களில் நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும். என் பக்தனாகிய நீ என்றும் அடுத்தவர்களிடம் சண்டையிட்டு உன்னால் அவர்கள் மனம் வருந்தும்படி நடக்கக்கூடாது. உன்னால் ஒருவர் சிரித்தார்கள் என்றால் அதுவே உன் வெற்றி. உன்னால் ஒருவர் முன்னேறுகிறார் என்றால் அதுவே உன் வெற்றி. நீ நல்லதே செய் என் பிள்ளையே, உனக்கு நல்லதே நடக்கும். நீ மனதில் நினைத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்திற்கு நான் கூறும் பதில் ஆம், ஆரம்பித்துவிடு, யோசனை வேண்டாம். அதற்கு வெற்றியை நான் தருகிறேன். உன்னுடன் இருப்பது இந்த முருகன் என்பதை மறவாதே. என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேள். நீ இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்களை புரிந்திருக்கலாம். ஆனால் இந்த முருகனின் கடமை உனக்கு உண்மையை சொல்வது. ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியைத்தான். அதுபோலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியைப் போல் ஆகிவிடுவாய். சில நேரம் நீ இதை உணராமல் இருக்கிறாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு புரிய வைப்பேன். நீ நம்பிய உன் அப்பன் முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, இப்போதும் உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டு இருப்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. சூழ்நிலையில் சில மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன். நீ அவசரப்படாதே. சிலர் மாறிவிட்டார்கள் என்று எந்த முடிவும் வேகமாக எடுக்காதே. எந்த முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடு. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவை எடுத்து துன்பத்தை அனுபவிக்காதே என் பிள்ளையே.
பொறுமையாக இரு. மாற்றம் முழுமையாக பெற சில காலம் எடுக்கும். அந்த காலம் விரைவில் வரும். நல்லது நடக்கும் என் பிள்ளையே. என் பிள்ளையே, உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. பல வருடமாக காத்திருந்தாய். அதை இப்போது பார்க்கப் போகிறாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகள் நீ கேட்காமலேயே உன் முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகிறேன். மேலும் பல அற்புதங்கள் நடக்கும். மேலும் நல்லது பெறுவாய் என் பிள்ளையே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.